ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பிரண்டை சட்னி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுலேயே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கலர் சேஞ்ச் ஆகிற வரலும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ உளுத்தம்பருப்பு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயிலே பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். பிரண்டை சட்னி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பிரண்டையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும். நாங்கள் ஆல்ரெடி க்ளீன் பண்ணிட்டோம். வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச பிரண்டையும் அதிலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். பிரண்டை நல்லா வதங்கிச்சு. இப்போ அதுலேயே புளி கொஞ்சம், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மிக்சியில் ஆல்ரெடி வறுத்து வச்ச உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா சேர்த்துட்டோம். கூடவே தேங்காய், பிரண்டை எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பிரண்டை சட்னி தாளிக்கிறதுக்காக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டு இப்போ அரைச்சி வச்ச சட்னி எடுத்து ஊற்றிக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.